அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் 7ஆம் இடம் செல்கிறார், சுக்கிர பகவானும் 7ஆம் இடம் செல்கிறார். ஆக சூரியன் 7ஆம் இடம் செல்வது சரியில்லை, கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்கிறார், தீமை. சுக்கிரனும் 7ஆம் இடம் செல்வதால் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆக குடும்பத்தை பொறுத்தவரை கடகராசி அன்பர்கள் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஒருவருடைய ஆலோசனையை பெற்று மற்றவர் செயல்பட வேண்டும். யாருக்கும் ஈகோ என்ற பிரச்சனை வரக்கூடாது. பணம் செலவு செய்யும் போது குடும்பத்திற்காக தாங்கள் திட்டமிட்டு செலவு செய்தல் வேண்டும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தங்களுக்கு தடங்கலாகலாம். சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகராசி என்பவர்களுக்கு உஷ்ண நோய்கள் அதிகரிக்கும். சளி தொல்லை, இருமல் தொல்லை, தலைவலி போன்றவை தங்களுக்கு வரலாம். ஆகவே உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆரஞ்சு சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய், ஏலக்காய் போன்றவற்றை விற்பனை செய்வோர் தங்கள் தொழிலில் கவனமாக இருத்தல் வேண்டும். வியாபாரிகள் அகலக்கால் வைத்தல் ஆகாது. சுக்கிரன் சம்பந்தமான தொழில்கள், ஸ்டேஷனரி ஐட்டம்ஸை விற்பனை செய்வோர், பழங்கள், பூக்கள் போன்றவற்றை பர்னிச்சர் மார்ட் வைத்துள்ள அன்பர்கள் தொழிலில் சற்று கவனமாக இருங்கள். தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்லுதல் கூடாது. அதிக முதலீடுகள் தங்களுக்கு ஆகாது. இந்த நேரத்தில் அரசு அரசியல் துறை அன்பர்கள் சற்று கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் தங்கள் மீது வீண் பழிகள் வரலாம். கட்சிக்குள் தங்கள் பெயரை கெடுக்க ஒரு நபர், ஒரு கும்பல் செயல்படுகிறது. எச்சரிக்கையாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.